லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேருவின் அறிக்கை. திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் சொத்து வரி தீர்மானத்திற்கு எதிராக அதிமுக போராட்ட நாடகத்தை நடத்தியிருக்கிறது. மாநிலங்களின் உள்ளாட்சி அமைப்புகள் கட்டாயம் சொத்து வரியை ஆண்டுதோறும் உயர்த்தியே ஆக வேண்டும் என மத்திய அரசு நிபந்தனை விதித்தபோது வாய்மூடி அமைதியாக இருந்த பழனிசாமி இன்று திடீரென மக்கள் மீது அக்கறை கொண்டவர் போல வேடம் போடுவது வேடிக்கை. மத்திய அரசு அமைத்த பதினைந்தாவது நிதி ஆணையம் தனது அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று முதல் உள்ளாட்சி அமைப்புகள் மானியம் பெறுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் சொத்து வரி தள வீதங்களை அறிவித்திருக்க வேண்டும். மொத்த உள்நாட்டு வளர்ச்சிக்கு ஏற்றபடி ஆண்டுதோறும் சொத்து வரி விகிதத்தை உயர்த்த வேண்டும் என நிபந்தனைகள் விதித்துள்ளது. தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கும் இதேபோல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை தமிழக அரசு இதை கடைபிடிக்காவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மத்திய அரசின் மானியம் ரூபாய் நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு கோடி நிறுத்தி வைக்கப்படும். தூய்மை இந்தியா திட்டம், அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கப்படாது. மத்திய அரசு நிபந்தனைகளை விதித்தபோது அவர்களுடன் நட்பில் இருந்தவர் EdappadiPalanisami. இப்போது அவர் சொத்து வரி உயர்வுக்கு தமிழக அரசு காரணம் என சொல்வது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதாகும் என நேரு கூறியுள்ளார்.